சங்கரன் மற்றும் periyava தொடர்கிறது. அப்போது பெரியவாளின் பார்வை பின்னால் அமர்ந்திருந்த, அதாவது இந்த போட்டிக்கு தேர்வாகாத மாணவர்கள் மேல் விழுந்தது. அவர்கள் அனைவரையும் ஜாடை காட்டி இவர்களுடன் சேர்ந்து உட்காருமாறு சொன்னார் மகா periyava. Periyava ஏன் இப்படி செய்தார் என்று நீதிபதிகள் உள்ளிட்ட அங்கிருந்த பலரும் குழம்பினர். இந்த பன்னிரண்டு மாணவர்களையும் தேர்வு செய்து முதல் வரிசையில் அமர்த்தி வைத்த ஆசிரியரின் முகமோ சுருங்கிவிட்டது. தன் மேல் ஏதேனும் குற்றச்சாட்டு விழுந்து விடுமோ என்று பயப்பட்டார். உடனே அந்த ஆசிரியர் பதைபதைப்புடன் எழுந்து, இல்லை periyava, பின் வரிசையில் உட்கார்ந்திருந்த மாணவர்களெல்லாம் அந்த அளவுக்கு தயாராகவில்லை, அவளுக்கு இன்னும் பயிற்சி வேணும் என்று ஏதோ சொல்ல துவங்க தன் வலக்கையை மேலே உயர்த்தி முன்னும் பின்னும் அசைத்து அவரை பேசாமல் இருக்குமாறு அமர்த்தினார் periyava. அவ்வளவுதான், அந்த ஆசிரியரும் மற்றும் அங்கிருந்த அனைவருமே கப்சிப் ஆனார்கள். அடுத்து என்ன ஆகப் போகிறதோ என்று கவனிக்க துவங்கினார்கள். பெரியவாளின் உத்தரவுப்படி பின்வரிசையில் அமர்ந்திருந்த மாணவர்கள் அனைவரும் உற்சாகமாக முன்னால் வந்து அமர்ந்தனர். சங்கரனும் மிகுந்த ஆர்வத்துடன் வந்து periyava பார்வை படும் இடத்தில் அமர்ந்தான். சங்கரனை பார்த்த periyava அவனை எழுந்து நிற்குமாறு சைகை செய்தார். பரவசத்துடன் எழுந்து நின்ற சங்கரன் பெரியவாளுக்கு நமஸ்காரம் செய்தான். கண்களில் தன் நன்றியை சொன்னான். உன் பேர் என்ன periyava? Sankaran. அட, எம்பேரா இருக்கே என்ற சங்கராச்சாரியாரான மகா periyava வியந்து அவனை பார்த்து, புருஷ சுக்தம் சொல்ல தெரியுமா என்று கேட்டார். தெரியும் என்றான் சங்கரன் முகத்தில் சந்தோஷத்துடன். அட்சரம் பிசகாமல் சொல்லுவியா? சொல்லுவேன் periyava. சங்கரனின் ஆசிரியர் உட்பட அங்கு கூடியிருந்த பண்டிதர்கள் அனைவரும் இந்த சம்பாஷணையை உற்று கவனித்து கொண்டிருந்தனர். பிறகு மகா periyava சங்கரனை பார்த்து, சரி, இதை சொல்லு, ஸ்ரீமன் நாராயணனை பத்தி சகஸ்ர சீரிஷம் தேவம்னு ஆரம்பிக்கிற ஸ்லோகத்தை கடைசி வரை சொல்லு பார்க்கலாம் என்றார். சாதாரணமாக வேதம் கற்கும் மாணவர்களில் ஆரம்பித்து நன்றாக புருஷ சுக்தம் கற்றுக்கொண்ட பலருமே கடகடவென்று சொல்லத் தயங்கும் ஸ்லோகம் இது. ஆனால் பயபக்தியாக கைகளை கட்டிக்கொண்டு மடை திறந்த வெள்ளம் போல் ஒரே எட்டில் ஸ்வரம் பிசகாமல் சொல்லி முடித்தான் சங்கரன். பலே என்று உற்சாகமான மகா periyava, உனக்கு சமஸ்கிருதம் தெரியுமா, கிரந்தம் தெரியுமா என்று ஆர்வத்தோடு கேட்டார். தெரியாது periyava, இன்னும் கத்துக்கலை. என்னோட வாத்தியார் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஸ்லோகங்களை அப்படியே மனப்பாடம் பண்ணி ஒப்புவிக்கிறேன் என்ற சங்கரன் தன் ஆசிரியரையும் அந்த வேளையில் நன்றியுடன் பார்த்தான்.
எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கோ. கேள்வி ஞானம் இருந்தாலே போதும், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். எதிர்காலத்தில் நீ என்ன உத்தியோகம் பார்க்க போறியோ, ஆனால் எந்த உத்தியோகம் பண்ணாலும் இதையெல்லாம் மறக்காம இருக்கணும். வேதம் சாஸ்திரம் தான் நம் ஆணிவேர் என்றார் periyava. அப்படியே ஆகட்டும் periyava என்ற சங்கரன் மீண்டும் ஒரு முறை அவருக்கு நமஸ்காரம் செய்தான். உடனே சங்கரரின் ஆசிரியரையும் மற்றும் சில வேத பண்டிதர்களையும் பார்த்து, இன்னும் இவனைப் போல நல்லா சொல்றவா யாருன்னு டெஸ்ட் பண்ணுங்கோ என்றார் periyava. இதை அடுத்து அங்கே நீதிபதியாக அமர்ந்திருந்த தஞ்சை லட்சுமண ஐயரே வேறொரு கணபாடிகளை அருகே அழைத்து இந்த போட்டிக்கு தேர்வாகாத மற்ற மாணவர்களையும் தனித்தனியே சோதித்து பார்க்க சொன்னார். அப்படி சோதிக்கப்பட்டதில் வேறு இருவரும் தேர்வானார்கள். இந்த மாணவர்களை பயிற்றுவித்து போட்டிக்கு இவர்களை தேர்வு செய்யாத அந்த ஆசிரியரின் முகத்தில் ஈயாடவில்லை. இந்த போட்டியில் இறுதியாக சிறந்த முறையில் ஒப்புவித்ததற்காக சங்கரன் மகா பெரியவாளால் பிரத்யேகமாக கௌரவிக்கப்பட்டான். எப்படி தெரியுமா? தங்கக்காசு ஒன்றை பரிசாக மகா பெரியவாளே சங்கரனுக்கு கொடுத்தார். அந்த காசின் மேல் ஒரு சிறு வளையம் இருந்தது. பூநூல் அல்லது ஒரு கருப்பு கயிற்றில் கோர்த்து மாட்டிக்கொள்ள வசதியாக அந்த வளையம் அமைந்திருந்தது. தங்கக்காசை பெரியவாளிடம் இருந்து பரிசாக பெற்றதில் சங்கரனுக்கு தாங்க முடியாத சந்தோஷம். அந்த தங்கக்காசை இப்படியும் அப்படியும் திருப்பி திருப்பி பார்த்து கொண்டான். நெகிழ்வின் காரணமாக அவனுடைய கண்களே கலங்கிவிட்டன. இதை எதுல கோத்து மாட்டிப்பே? சங்கரனிடம் periyava கேட்டார். ஒரு ஊக்குல கோத்து பூநூல்ல மாட்டிக்கிறேன் சங்கரன் சட்டென்று சொன்னான். ஊக்குல கோக்க கூடாது, பூநூல்ல மாட்டிக்கோ. எப்படின்னு இங்கே இருக்கிற கணபாடிகள் கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கோ என்று அறிவுறுத்தினார் periyava. அந்த தங்கக்காசை கையில் வைத்துக்கொண்டு மகா பெரியவாளுக்கு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்தான் சங்கரன். அவனையும் அறியாமல் அவன் கண்களில் நீர் வழிந்தது. பிறகு தேர்வான மற்ற மாணவர்களுக்கும் மடத்தின் சார்பாக வெள்ளியால் ஆன டாலரை பெரியவாளே தந்தார். மறக்காமல் இந்த மாணவர்களின் ஆசிரியரையும் அழைத்து அவரையும் கௌரவித்தார் periyava. அதுதான் periyava. இவா எல்லாருக்கும் மடத்திலேயே போஜனம் ஆகட்டும் என்று அனைத்து மாணவர்களையும் சாப்பிடும்படி அனுப்பினார் periyava. காலம் உருண்டோடியது. மகா பெரியவாளின் ஆசியோடு சங்கரன் சென்னையில் பிரபலமான ஆடிட்டர் ஆகிவிட்டார். இந்த கும்பகோணம் ஸ்ரீமடம் சம்பவம் நடந்து சுமார் இருபது ஆண்டுகளை கடந்த பின் ஒரு நிகழ்ச்சிக்காக தன் குடும்பத்தினருடன் காஞ்சிபுரம் சென்றார் சங்கரன். மகாபெரிவா மடத்தில் இருப்பதை அறிந்து அவரது தரிசனத்துக்காக அங்கே சென்றார்.
தன்னை பற்றி ஓரிரு வார்த்தைகளை சங்கரனே முன்வந்து மகா பெரியவாளிடம் சொல்லி அறிமுகப்படுத்தி கொண்டார். பழைய சம்பவங்கள் அனைத்தையும் சட்டென்று ஞாபகப்படுத்தி கொண்ட பெரியவா, அந்த தங்கக்காசை இன்னும் வச்சிருக்கியோ என்று கேட்டாராம் ஆர்வமாக. உடனே சங்கரன், அது எப்போதும் என் பூணூல்லேதான் பெரியவா இருக்கும். அன்னைக்கு நீங்க தான் அப்படி உத்தரவு போட்டேல் என்று நெகிழ்வுடன் சொல்ல, சந்தோஷப்பட்ட பெரியவா பிரசாதம் தந்து அவரையும் அவரது குடும்பத்தினரையும் ஆசீர்வதித்து அனுப்பினார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.